வணக்கம் மக்களே, நாங்கள் தான் உங்கள் சிவா கன்னிதாய். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
Wish you happy Deepavali வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நாங்க பட்டாசு வெடிக்கிறோம், நீங்க வெடிக்கிறீங்களா? வெடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க. பாதுகாப்பா பட்டாசுலாம் வெடிங்க, சேஃபா இருங்க.
நாங்க கொண்டையில ஆட்டோ பொம்மை வச்சு வெடிப்போம்.
செதறிடுவேன் அப்புறம்.
செத்தெல்லாம் செய்யாது.
செதறிடுவேன். சரி, ஓகே. இது ஒரு குட்டி vlog தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
சரி, ஓகே.
நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
பண்ணிக்கோமா.
ஓகே, நான் போய் இப்போ வந்து பட்டாசு கொளுத்த போகிறேன். நீங்கள் ஒரு குட்டி vlog மாதிரி ஒரு வரும். என்ன vlog பார்த்தீங்கன்னா, கடைக்கு போயிருந்தோம். எல்லாரும் வந்து தீபாவளியோட பர்ச்சேசிங் போவாங்க. நான் வந்து தீபாவளி அன்னைக்கு தான் பர்ச்சேசிங் போயிட்டு வந்தேன். கொஞ்சம் தான் அந்த பர்ச்சேசிங் பொருள் எல்லாம் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது, இந்த இடம் வாங்க முடிஞ்சது. நம்ம நெக்ஸ்ட் இயர் நல்லா கொண்டாடலாம், சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷாப்பிங்னு ஒன்று ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன்னு நினச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வருஷம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கலை, பர்ச்சேசிங்கே போகல. வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருள் வாங்கலான்னு வந்தேன். அதுதான் இப்போ பார்க்க போகிறீங்க. கடை உள்ள ஆல்ரெடி இதுக்கு முன்னால் ஒரு டைம் வந்திருந்தப்போ என்ன ஆச்சுன்னா, வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லியிருந்தாங்க. நம்ம அதனால் வீட்டில் போய் பார்க்கலாம் மீதியை, சரியா? ஷாப்பிங் முடிச்சு வந்தாச்சு. ஷாப்பிங் எல்லாரும் தீபாவளிக்கு போயிருப்பாங்க. நாங்கள் வந்து தீபாவளிக்கு முன்னால் போய் ஷாப்பிங் வீடியோலாம் போட்டிருப்பாங்க, ட்ரெஸ் எடுத்ததெல்லாம். நாங்களாம் வந்துட்டு என்ன காட்டுறோன்றதை பாருங்க, என்ன வாங்கினேன்றதை பாருங்க. வாட்டர் பாட்டில் இது கண்ணாடியா?
பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் தானா?
அது ஒரு டைப்பான பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் தான். ஏற்கனவே சில்வரில் வாங்கி கொடுத்த பிளாஸ்டிக் பாட்டில், வாட்டர் பாட்டில்
ஒரு டைம் கீழே போட்டாங்க, அது கீழே உடஞ்சிருச்சு. அவ்வளோ அழகா குவாலிட்டிக்கு தந்திருக்காங்க எங்களுக்கு.
அப்படியே இந்த இந்த இப்படியே வந்து இதில் அப்படியே ஒரு டைம் கீழே போட்டிருக்காங்க, அப்படியே இதுலேருந்து தண்ணி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
குவாலிட்டி சரியில்லை.
இந்த டைம் இது வாங்கி கொடுத்துருக்கோம். இது எவ்வளோ நாள் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்கூல் ஓப்பன் ஆகி 3 மாதத்துலேயே, 4 மாதத்துலேயே. இது ரெண்டாவது வாட்டர் பாட்டில். ரெண்டு பேருக்கும் வாங்கியாச்சு. ஒருத்தர் தான் உடைச்சாங்க, ஆனால் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே வாங்கியாச்சு. அப்புறம் வந்து கர்ச்சிப் பாப்பா ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆளுக்கு ஒரு 4 நாள் போல் வாங்கினாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தேன் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இப்படி தான் இருந்தது.
பிராண்டை காட்டுது.
அதுக்கப்புறம் பாத்ரூம் கழுவுறதுக்கு
அதெல்லாம் கூட யூடியூப்ல போடுவீங்களா என்ன?
காட்டுவோம்.
ஆ?
அப்புறம் வந்து இதுதான் மிக்சடு பயிறு. இது எந்த கடையில் வாங்கணும்னு தெரிஞ்சிருக்கும், டிமேட் தான். உள்ளேயே வந்து என்ன சொல்றது, வீடியோ எடுக்கக்கூடாது, ஆனாலும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டா கொஞ்சம் தான் எடுத்தோம். அப்புறமா வேர்க்கடலை வேக வச்சு சாப்பிட்றதுக்கு பச்சை வேர்க்கடலை. இது இன்னொருத்தருடைய கத்தி.
இது பச்சை கலர்லயா இருக்கு? ஆ?
வேர்க்கடலை, அதான் வேக வைக்காத வறுக்காத அந்த கடலை பச்சை.
பச்சை வேர்க்கடலை நீ. ம்.
இது உப்பு கடலை.
உப்பு இல்லையா?
இது வந்து உப்பு கடலை, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அவ்வளோதான். இதுக்கே பில் எவ்வளோ வந்தது தெரியுமா? ஒரு காப்பி தூள். நீங்கள் கேட்பீங்க, காப்பியே குடிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு காப்பி தூள் வாங்கியிருக்கீங்கன்னு.
ம். வந்தா யாராவது வந்தா போடுறது
யாரா வந்தா அப்புறமா ஒண்ணுமே இல்லை, வெறும் பால்.
அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க.
அப்படிதான் சொல்லுவேன். யாராவது வந்தா போனோம்னா காப்பி தானே வேணும்.
ஆனா அவங்களுக்கு நினைச்சா எடுத்து போட்டுப்பாங்க.
இப்போ திடீர்னு எதனா ஒரு தலைவலிக்கு ஒரு குடிக்கணும் அப்படின்ற நேரம் நான் வந்து காப்பி எடுத்து போட்டு குடிச்சுப்பேன். அதுக்கு தான் காப்பி தூள் அப்படி சொல்லி தான் நாங்கள் வாங்குவோம்.
இது யாருது இது?
அப்புறமா இது ஒன்றே ஒன்று வாங்கணும். நல்லா இருக்கா?
வேற ஒண்ணுமே தெரியல, டிஃப்ரெண்ட் அவங்களுக்கு.
தெரியுதா?
தெரியல, தெரியல, தெரியல.
லைட் எரியுது, தெரியுது தானே? தெரியுது தெரியுது.
ஆ? ஐ.
இப்போ தெரியுது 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 தெரியுதான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
எங்க தெரியுது? லைட் ஆஃப் பண்ணினா தெரியும் பாரு.
சரியா? லைட் ஆஃப்னே.
ஆ? எப்பா ஏதோ பேய் மாதிரி இருக்கு.
ஐயோ ஏய் போட்டு போட்டு பேய் பேய் நினச்சிருவாங்க. அப்புறம் பேயின்னு சொல்லி ஏதோ ஸ்கிப் பண்ணிட்டு ஓடிடுவீங்க. இது ஒன்று, நீ சும்மா ஒரு பார்க்க அழகா இருக்குதேன்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கினேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த மேட்டு, இப்போ ஏற்கனவே மழை நேரமாக மேட்டு தான் நிறைய தேவைப்படுது. அதனால 2 மேட்டு. இவ்வளோதான். இவ்வளவும் பில்லு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்தது?
1570.
1525 ரூபா. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க முடிஞ்சது. இதுதான் வந்து எங்கள் தீபாவளி ஷாப்பிங். இவ்வளோதான் முடிஞ்சது. இது மட்டும் தான் நாங்கள் வாங்கினோம். ட்ரெஸ் எடுக்கலன்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். சரி, நெக்ஸ்ட் வருஷம் தீபாவளி எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து வந்து முறுக்கு சுட போகிறோம்.
ம். ம்.
முறுக்கை பாருங்க, சரியா? தீபாவளி பலகாரத்தில் பார்ட் 2 இது வந்து ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நம்ம அதிரசத்தை சொதப்பி ஓரளவு பிழிஞ்சு அதிரசமாக போட்டு எடுத்துட்டோம்.
ம்.
குலோப்ஜாம் போட்டோம். முறுக்கு வந்து நம்மளுக்கு அன்றைக்கி டைம் இல்லை, அதனால் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். முறுக்கு வீடியோ கண்டினியூ ஆகும், பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது டவுட்டுனா கேளுங்க, சரியா?
கோ ஜீன்ஸ் கோ
அதிரசம் தான் சொதப்பு சொதப்புன்னு சொதப்புனோம். சரி முறுக்கு நல்லா வரும்னு நினச்சோம். முறுக்கு சூப்பராகவே தான் வந்திருக்கு, சொதப்பெல்லாம் இல்லை. அதிரசமுமே அதுக்கப்புறம் நல்லா தான் வந்தது. டேஸ்ட்டு எல்லா தடவையும் விட இந்த தடவை சூப்பர். முறுக்குமே அது இந்த தடவை நான் சொன்னேன் இல்லையா, உடச்ச கடலை சேர்த்துருக்கேன். உடச்ச கடலைனா பொட்டுக்கடலை சொல்லுவாங்க, பொரி கடலைன்னு சொல்லுவாங்க. அந்த இது இப்போ கொஞ்சம் சேர்த்து அரைச்சதுனால இந்த தடவை முறுக்கு சூப்பராக வந்திருக்கு. கடு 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 கடுக்குன்னு கடிக்கிறாப்புல வந்தது போன தடவை. இந்த தடவை நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு நல்லா இருக்குது முறுக்கு வந்து. நீங்கள்லாம் பலகாரம்லாம் சுட்டு முடிச்சிட்டிங்களா? இந்த வீடியோ வந்து லேட்டாக அப்லோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, சாரி. பார்த்தீங்களா முறுக்கு நல்லா இருக்கா? எவ்வளோ லேட்டாக உட்காந்துருந்து செய்கிறோம் தெரியுமா? ஆனால் எல்லா தடவையும் வந்து ஒரே டைமில் எல்லாமே செஞ்சுருவோம். இந்த டைம் ஒரு நாள் அது ஒரு நாள் இது, காலையில் அது அன்றைக்கி தான் அதிரசம் சொதப்பணுமா, அது மறுநாள், அதுக்கும் மறுநாள் கொஞ்சம் முறுக்கு, அப்புறம் கொஞ்சம் முறுக்கு, அப்படிமா தான் செஞ்சு முடிச்சிருக்கிறோம். ஆனாலும் தீபாவளி சூப்பராக போச்சு. தீபாவளிலாம் எல்லாருக்கும் எப்படி போச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருமே வந்து ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
என்ன பேசுகிறது சொல்லுங்கள் நீங்கள் ஏதாவது.
வேற என்ன பேசுறது?
சொல்லுங்கள் ஏதாவது.
முறுக்கு எல்லார் வீட்லேயும் செஞ்சீங்களா? இந்த மாதிரி வெள்ளையாக கலராக வந்ததா இல்லை கருப்பாக வந்ததா?
எல்லா தடவையும் நம்ம வீட்டில் கலர் இந்த கலர் வராது, கொஞ்சம் ஒரு மாதிரி கருகுன கலர் மாதிரி தான் வரும்.
உப்பு எல்லாரும் கரெக்டாக போட்டிங்களா இல்லையா?
அப்போ தான் அந்த மொறு மொறுப்புலாம் கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்திருக்குது. பக்கெட் பக்கெட்டாக போட்டாச்சு. இது எத்தனை வாரம் வரும் நம்ம வீட்டில்? ஒரு வாரம் வருமா?
ஒரு வாரமா?
ம்.
ரொம்ப நாள் சொல்கிறிய, குலோப் ஜாமுனே காலி ஆகி போச்சு. ம்.
பார்த்தீங்களா, வீடியோவில் ஒன்று செஞ்சுருக்குள்ளவே ஒன்று காலி ஆகிட்டுன்னு சொல்லிட்டோம். நாங்கள் வச்சு சாமி கும்பிடல சொல்லியிருந்தோம் இல்லையா? எல்லாமே சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் சாப்பிட்ருங்க, இருக்குது, ஃபுல்லாக காலியாகல இருக்குது. ஓகே,
எல்லாரும் வீட்டில் பலகாரம் செஞ்சு தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்கள்.
தீபாவளி.
ம்.
நாங்களும் சூப்பராக போச்சு எங்களுக்கு தீபாவளி. நான் அதுக்கப்புறம் தான் வாய்ஸ் கொடுக்குறேன், அதனால தான் தீபாவளி.